Astroviswa நேயர்களுக்கு வணக்கம். 4-5 சேர்க்கை புத்திர தோஷத்தை உருவாக்குமா? உருவாக்காது. புத்திரஸ்தானத்துக்கு விரையாதிபதியாகிய 4ஆம் இடத்து அதிபதியோடு இணைவதால் புத்திர தோஷம் இருக்கும் என்று சிலர் சொல்லுவது தவறு. ஒரு கேந்திராதிபதியும் ஒரு திரிகோணாதிபதியும் இணையும் பொழுது அதனுடைய காரகத்துவங்கள் அந்த பாவத்தின் காரகத்தோடு இருக்கிற தீய பலன்கள் அனைத்தும் மறைந்து நல்ல பலன்கள் மட்டுமே செய்யும். உதாரணத்துக்கு தர்மகர்மாதிபதி யோகம் எப்படி சிறப்பாக வேலை செய்யுமோ அது பாதகாதிபதியோடு இணைந்திருந்தாலும் கூட தர்மகர்மாதி யோகம்தான் சிறப்பாக செய்யும். அதற்கு அடுத்த நிலையில் 4-5 சேர்க்கை மிகவும் சிறப்பானது. மேலும் இந்த ஜாதகருடைய தாய் செல்வ செழிப்போடும் நல்ல கல்வியோடும் உடையவராக இருப்பார். இவருக்கும் வீடு, வாகனம், நிலம் மற்றும் சுகபோகங்கள் அனைத்தும் இவர் சிறப்பாக அனுபவிப்பார். இவருக்கு பிறக்கும் குழந்தையும் ராஜபோகத்தோடு பிறக்கும். நன்றி, வணக்கம்.